வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கஜேந்திர வரத பெருமாள் கோவில் கபிஸ்தலம், அந்த கோவிலை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தஞ்சை மாவட்டத்தில் உள்ள பாபநாசம் ரயில் நிலையத்தில் இருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் கபிஸ்தலம் என்றழைக்கப்படும் கிருஷ்ணனின் சேஸ்திரமாக கபிஸ்தலம் உள்ளது. கோவிலின் பெயர் கஜேந்திர வரதராஜ பெருமாள் கோவில், கபிஸ்தலம், பாபநாசம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். மூலவர் கஜேந்திர வரதன், கோலம் கிழக்கு பார்த்த புஜங்க சயனம், தாயார் பொற்றாமரையம்மாள். விமானம் ககனாகிருத விமானம், தீர்த்தம் கபில தீர்த்தம், கஜேந்திர புஷ்கரணி. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் இரண்டு விலங்கினங்களுக்கு காட்சி கொடுத்தது இங்கு மட்டும்தான். விப்ரசித்தி அரசனுக்கும் சிம்ஹிகை என்ற அரசிக்கும் பிறந்தவர் ராகு. அசுர குலத்தை சேர்ந்த ராகுவுக்கு அமுதம் குடிக்கும் ஆசை ஏற்பட்டது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் எப்போதும் யுத்தம் நடந்து கொண்டே இருக்கும். எனவே தேவர்கள் சாகாமல் இருக்க பாற்கடலை கடைந்து அமுதத்தை உண்ண எண்ணினார்கள். பாற்கடலை ஆதிசேஷன் என்ற நாகத்தை கயிறாக கொண்டு கடைந்து கொண்டே வரும்போது அமுதமும் விஷமும் கலந்தே வந்தன. மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு அமுதத்தை கிண்ணத்தில் ஏந்தி கரண்டியால் கொடுப்பதற்காக தேவர்களை ஒரு வரிசையாக அமர சொன்னார். இதை கண்டுபிடித்த அசுரகுலராகு சூரிய சந்திரர்கள் மத்தியில் அமர்ந்து விட்டான். எல்லோரும் அமுதத்தை உண்ட பின் சூரிய சந்திரன் அமுதம் உண்ட ராகுவை யாரென கண்டுபிடித்து மகாவிஷ்ணுவிடம் கூற அவர் அசுரனான ராகுவின் தலையை கையில் இருந்த கரண்டியால் வெட்டிவிட்டார். கரண்டியால் துண்டிக்கப்பட்ட பிறகும் இந்த இரண்டு முண்டங்களும் அமுதம் உண்டதால் இரவாமல் உயிருடன் வாழத் தொடங்கின. தலைபாகம் ராகுவென்றும் உடல் பாகம் கேது என்றும் பெயர் பெற்றன. அவன் அவசரப்பட்டு செய்த காரியத்தால் அரக்கர்களும் அவரை தங்களுடன் சேர்த்து கொள்ளவில்லை, தேவர்களும் சேர்த்து கொள்ளவில்லை. அவன் கவலையுடன் பிரம்மாவிடம் சென்றான். அவர் பாதங்களில் பணிந்து தன் நிலையை வருத்தத்துடன் சொல்லி உடலையும் தலையும் ஒன்று சேர்க்கும்படி கேட்டுக்கொண்டான். பிரம்மா மனம் இறங்கினார். கசியப முனிவரின் பேரரான உன் முன்னோர்களின் காரணமாக உனக்கு உதவி செய்ய வேண்டும். ஆனால் திருமால் உன் தலையை துண்டித்திருக்கிறார். அதை ஒன்று சேர்க்கும் வல்லமை எனக்கு இல்லை. உன் உடலும் தலையும் பிரிந்து போகாமல் இருக்க ஒரு வரம் அளிக்கிறேன். சூரியர் சந்திரர்களால் உனக்கு இந்த நிலை ஏற்பட்டது. அவர்களுக்கு எதிர் திசையில் நீங்கள் சஞ்சரித்து நவகிரகத்தில் ஒருவனாக இருப்பாய். உன் தலைப்பகுதி ஒரு பக்கமும் அதற்கு நேர் எதிர்பக்கம் உடல் பகுதியும் இருக்கும். தலைப்பகுதி என்பது ராகு என்றும் உடல் பகுதி கேது என்றும் பெயர் பெறும். ராசி மண்டலத்தில் உங்களுக்கு சொந்த ராசி இல்லாவிட்டாலும் நீங்கள் எந்த ராசியில் சஞ்சரிக்கிறீர்களோ அந்த ராசிக்கேற்ப பயன் அளிப்பீர்கள். எல்லா கிரகங்களின் வல்லமையும் உனக்கு ஏற்படும். ஜாதகத்தின் பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப பயன் அளிப்பவராகவும் பழி வாங்குபவராகவும் செயல்படுவீர்கள். உன்னை ராகு கேது சயா கிரகம், நிழல் கிரகம் என்ற பெயரால் அழைப்பர். உன்னை காட்டிக் கொடுத்து இந்த நிலைக்குள்ளாக்கிய சூரிய சந்திரரை மறைத்து ஒளிமங்கச் செய்து கிரகண தோஷம் ஏற்படுத்தக்கூடியவராக விளங்குவீர்கள் என்றார். அப்போது மகாவிஷ்ணு அங்கு தோன்றினார். கற்றறிவே இல்லாத சுவர்பானுவுக்கு நவகிரக பதவி அளிப்பது அவ்வளவு நல்லதல்ல. ராகு கேது என்ற இரண்டு கிரகமாக அவர் சாஸ்திரங்களையும் கற்க வழி செய்ய வேண்டும். கடகராசியில் கேது ரிக் யஜுர் சாம வேதங்களை கற்று ஞானக்காரனாகவும், மகர ராசியில் தங்கி அதர்வண வேதத்தையும் கற்று போக யோக காரனாகவும் விளங்க அருள் புரிந்தார். நவகிரகங்களின் சர்வ வல்லமை பெற்றவர்களாக திகழத் தொடங்கினார்கள். ராகு திசை கேது திசை காலங்களில் ஜாதகர் தங்கள் முற்பிறவியின் பயனை அனுபவிக்க தவறமாட்டார். ஜாதகத்தில் ராகு கேது கேடு செய்பவராக இருந்தால் அவர்களுக்கு சாந்தி செய்தால் நன்மை கிடைக்கும். பரிகாரமாக அவர்களை பூஜித்து வந்தால் நன்மை பலன் கிடைக்கும். ராகுவும் கேதுவும் தங்களை காட்டிக் கொடுத்த சூரிய சந்திரர்களை விழுங்கிவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்களை இடப்புறமாக சுற்றி கொண்டு வருவதாகவும் அவர்களால் தான் சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்படுத்ததாகவும் இதிகாசங்கள் கூறுகின்றன. ராகுவை கரும்பாம்பு என்றும் கேதுவை செம்பாம்பு என்றும் ஜோதிடர்கள் கூறுகின்றனர். ராகு கேது இல்லாமலோ வாரமோ இல்லாததால் எந்த கிழமையும் அவர்களுக்கு ஏற்றது. நீங்களே ஒரு கிழமையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். முறையாக அந்த கிழமைகளில் நீராடி புளிப்பு அன்னம் உளுந்து சேர்த்த பலகாரம் தயாரித்து நுனி இலையில் படைக்கவும். தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு வைக்கவும். மந்தாரை மலர்கட்டி மந்தாரை மலராலேயே பூஜிக்க வேண்டும். நீங்கள் தேர்ந்தெடுத்த கிழமையில் விரதம் இருப்பது அவசியமாகும். பிரசாதத்தை யாராவது ஒருவருக்கோ பலருக்கோ கொடுத்து பூஜிக்க வேண்டும். தாம்பூலம் தட்சணை கொடுத்து நமஸ்காரம் செய்யவும். பொதுவாக ராகு திசை நடைபெறும் காலத்தில் முற்பகுதியில் எல்லாவித செல்வத்தையும் வசதிகளையும் கொடுப்பார். ஆனால் பிற்பகுதியில் கொடுத்தவை அனைத்தும் பறித்து கொள்வார். இதில் இருந்து விடுபட கபிஸ்தலம் சென்று கஜேந்திர வரதராஜ பெருமாளை வழிபட வேண்டும்.
கஜேந்திரவரதன் கிடந்த கோலத்தில் புஜங்க சயனமாக சேவை தருகிறார். இவர் தனது பக்தனாக விளங்கிய கஜேந்திரன் என்ற யானைக்கும் ஆஞ்சநேயருக்கும் பிரதியட்சணம் ஆவார். தாயார் ரமாமணி வள்ளி என்றழைக்கப்படும் பொற்றாமரையம்மாள் ஆவார். திருமழிசையாழ்வார் ஒரு பாசுரத்தால் இக்கோவிலில் மங்களாசாசனம் செய்துள்ளார். வானர இனமாய் பிறந்திருக்கும் அனைத்து வல்லமைகளையும் கைவரப்பெற்று ஞானத்தில் தலைச்சிறந்த சிரஞ்சீவி பட்டம் பெற்ற ஆஞ்சநேயருக்கும் யானையாக பிறந்து பக்தியால் ஆழ்வாரின் அந்தஸ்தை அடைந்திருந்த கஜேந்திரனுக்கும் தன் கிடந்த கோல புஜங்க சயனத்தில் எம்பெருமான் பிரதிட்சையாக சேவை தந்த தலம் கபிஸ்தலமாகும். ஹனுமனுக்கும் ஸ்ரீ ராமபிரானான அருள் செய்த பெருமாள் கொடிய முதலையின் வாயில் சிக்கிக்கொண்டு பொய்கையில் நின்ற நிலையில் வானத்தை நோக்கி ஆதிமூலமே என்று கஜேந்திரன் என்ற யானை பிளறி தன்னை சரண் அடைந்தபோது கருடன் மீதேறி பறந்து வந்து காத்து அருளினார். ஆதிமூலம் பெருமானாகிய ஸ்ரீ நாராயணர் இத்தலத்தில் குரங்கான ஆஞ்சநேயருக்கும் யானைக்கும் கிடந்த கோல சேவையை அருளினார். கபியான குரங்கிற்கு கிடந்த கோல சேவை கிடைத்தபடியால் இத்தலம் கபிஸ்தலம் என பெயர் பெற்றது. யானையான கஜேந்திரன் பக்தியுடன் தான் பறித்து வந்த பூஜை செய்த தாமரையை பொற்றாமரையம்மாள் என்ற பெயருடன் பெருமாளின் ஏக பத்தினியான ரமாமணி வள்ளியாக தாயார் பெரிய பிராட்டியார் இவ்விடத்தில் சேவை தந்துள்ளார். இக்கோவிலில் புஷ்கரணி, கஜேந்திர புஷ்கரணி மற்றும் கபில தீர்த்தம் ஆகியவை உள்ளது. இக்கோவிலின் விமானம் கதனாக்ருதி விமான அம்சத்துடன் விளங்குகிறது. இந்திராஜுமனன் என்ற அரசன் சிறந்த திருமால் பக்தராக விளங்கினார். பல மணி நேரம் திருமாலுக்கு பூஜை செய்த வண்ணம் இருப்பார். அப்படி ஒரு நாள் பூஜை செய்த சமயத்தில் அவரை சந்திக்க துர்வாச முனிவர் வந்திருந்தார். முனிவர் வந்திருப்பதை உணராமல் அரசர் வழிபாட்டில் ஈடுபட்டு வந்தார். வெகு நேரமாகியும் தனது பக்தி குடிலை விட்டு அரசர் வெளியே வராமல் இருப்பதை மிகுந்த கோபத்தில் இருந்த முனிவர் மிகுந்த கர்வம் கொண்டவனாகவும் பக்தியில் சிறந்தவன் என்ற மமதையில் உள்ளவனாகவும் நீ இருப்பதால் மதம் பிடித்த யானையாக போவாய் என்று மன்னனை சபித்தார். முனிவரின் குரல் கேட்ட மன்னன் அதிர்ச்சியில் உறைந்து போனார். தனது தவறுக்கு மன்னிப்பு கோரினார். மேலும் சாப விமோச்சனமும் அருளும்படி முனிவரை வேண்டினார். மன்னர் மீது இரக்கம் கொண்ட முனிவர் திருமால் மீது பக்தி கொண்ட கஜேந்திரனாக திகழ்வாய். ஒரு சமயம் முதலை உன் காலை பிடிக்கும் போது ஆதி மூலமே என்ற திருமாலை அழைத்தால் அவர் உன்னை காப்பாற்றி மோட்சமும் சாப விமோச்சனமும் அளிப்பார் என்று அருளினார்.
கூகு என்ற அரக்கன் குளத்தில் வாழ்ந்து வந்தான். குளத்தில் நீராட வருபவர்களின் காலை பிடித்து இழுத்து துன்புறுத்துவதை வழக்கமாக கொண்டிருந்தான். ஒரு சமயம் அகத்திய முனிவர் குளத்தில் நீராட இறங்கிய போது அவரது காலை பிடித்து இழுத்து துன்புறுத்தினான். கோபம் கொண்ட அகத்தியர் அவனை முதலையாக மாறும்படி சபித்தார். தன் தவறை உணர்ந்த அரக்கன் முனிவரிடம் சாப விமோச்சனம் அளிக்குமாறு வேண்டினார். முனிவரும் அரக்கன் மீது இரக்கம் கொண்டு, கஜேந்திர யானை இக்குளத்துக்கு வரும்போது நீ அதன் காலை பிடிக்கும் சமயத்தில் திருமால் வந்து அதை காப்பாற்றுவார். அவரது சக்கராயுதம் உன் மீது பட்டவுடன் உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று அருளினார். ஒரு நாள் கஜேந்திரன் கபிஸ்தலத்தின் கோயில் முன் உள்ள கபில தீர்த்தத்தில் நீர் அருந்த இறங்கியது. உடனே முதலை யானையின் காலை கவ்வியது. ஆதி மூலமே என்று யானை தனக்கு உதவுமாறு திருமாலை அழைத்ததும் திருமால் திருமகளுடன் காட்சியளித்து சக்கராயுதத்தால் முதலையை அழித்து யானைக்கு மோட்சம் அருளினார். இவ்வாறு யானைக்கு திருமால் அருளிய தலமே கபிஸ்தலமாகும். ஆஞ்சநேயருக்கு திருமால் அருள்பாலித்த தலம் என்பதால் இத்தலத்துக்கு கபிஸ்தலம் என பெயர் பெற்றது. ஐந்தடுக்கு ராஜகோபுரத்தை கொண்டு இக்கோயில் அமைந்துள்ளது. கிழக்கு பார்த்த புஜங்க சயன கோலத்தில் கஜேந்திர வரதராஜ பெருமாள் அருள்பாலிக்கிறார்.